அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஜூன் மாசம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாசத்தோட முதல் நாள். இந்த நாள்ல அற்புதமான பல சேர்க்கை நமக்கு இருக்குன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சாயங்காலம் சரியா 6 மணியில இருந்து 6:59 நிமிடங்களுக்குள்ள இப்ப நான் சொல்ற மாதிரி மஞ்சள் தூளை இப்ப நான் சொல்ல போற 4 இடத்துலயும் நீங்க ஊதி விட்டாலே போதும். உங்க வீட்ல இந்த ஆனி மாசம் ஃபுல்லாவே எக்கச்சக்கமா பணம் சேர ஆரம்பிக்கும். பண கஷ்டமே இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஆனி மாசத்தோட முதல் நாள். ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மாசத்தோட முதல் நாள் கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு சுக்கிர சேர்க்கை இருக்கு. அதாவது 6 6ங்கிற சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு தேதி 15, இதோட கூட்டுத்தொகை 6. அதே மாதிரி இந்த மாசம் 6வது மாசம். இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது, முருகப்பெருமானுக்கும் உகந்தது. மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய இந்த சுக்கிர சேர்க்கை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அதே மாதிரி பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த திருவோண நட்சத்திரம் இன்னைக்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அடுத்ததா இன்னைக்கு சதுர்த்தி திதி இருக்கு. இது விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்தது. முழுமுதற் கடவுளான விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த சதுர்த்தி திதியில வரக்கூடிய மாசத்தோட முதல் நாள் கூடுதல் சிறப்பு. இன்னைக்கு மத்தியானம் 3:03 நமக்கு பஞ்சமி திதியும் ஆரம்பமாகுது. இப்படி இந்த நாள் பல அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்ச அதிசக்தி வாய்ந்த நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே 2 வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோவை பார்த்தா கூட உங்க முகம் கை கால் கழுவுறதுக்கு அந்த தண்ணீரை நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுவுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு சாயங்காலம் சரியா 6:06 1 ரூபாய கையில வச்சு இந்த வார்த்தையை நீங்க சொன்னாலே போதும், பல கோடிக்கு கூட அதிபராகலான்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் மாசத்தோட முதல் நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரம். ஆங்கில மாதமா இருந்தாலும் சரி, தமிழ் மாசத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி, நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். சப்போஸ் இன்னைக்கு உங்களால இந்த பரிகாரத்தை செய்ய முடியலன்னா அடுத்து ஜூலை மாசத்தோட முதல் நாள்ல கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பொதுவா மாசத்தோட முதல் நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள் இந்த மாசம் ஃபுல்லா பண கஷ்டம் இல்லாத செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையறதுக்கு நமக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில தவறாம இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு 4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் மட்டும்தான் தேவைப்படும். வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. அதே மாதிரி புதுசா மஞ்சள் தூள் வாங்கணுங்கிற அவசியமும் கிடையாது. உங்க வீட்டுல இப்ப நீங்க சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மஞ்சள் தூள்ல இருந்து 4 இடங்கள்லையும் ஊதி விடக்கூடிய அளவுல 4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கிட்டாலே போதும். அதாவது 4 பிஞ்ச் மஞ்சள் தூள் போதுமானது. இந்த மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உகந்தது. நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடியது. பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளும் பண கஷ்டமும் நீங்கிறதுக்கு தான் மாசத்தோட முதல் நாள்ல மஞ்சள் தூளை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நான் தம்ப்நெயில்ல கொடுத்திருக்கிற மாதிரி சாயங்காலம் 6 மணியில இருந்து 6:59 நீங்க செய்யுங்க. அப்படி என்ன இந்த டைம்ல ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு 6 6ங்கிற சேர்க்கை இருக்கு. இது சுக்கிர சேர்க்கை. அந்த வகையில 6ங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். இந்த நம்பரோட ஆற்றலை நாம ஆக்டிவேட் செய்யும் போது சுக்கிர வசியம் நிச்சயமா ஏற்படும். அதனால இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது நல்ல ஒரு பணவசியம் இந்த மாசம் ஃபுல்லாவே ஏற்படும். இப்ப நான் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். பொதுவா நம்ம பரிகாரங்களை செய்யும் போது பயம், கவலை, பதட்டம், சந்தேகம், குழப்பம் இது எல்லாம் இருந்ததுன்னா நம்ம உடம்புல கார்டிசோல் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்கும். இந்த கார்டிசோல்ங்கிற ஹார்மோன் நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கான பலனை கொடுக்காது.
அதே மாதிரி இந்த மாதிரி மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடும்போது நம்ம உடம்புல ஹாப்பி ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும். இந்த டைம்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிச்சயமா உங்களுக்கு 100% ரிசல்ட்டை கொடுக்கும். அதனாலதான் தொடர்ந்து நம்ம சேனல்ல ஒவ்வொரு பரிகாரத்திலையும் மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட சொல்லி சொல்றேன். சரி, இந்த மாதிரி மூச்சை உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி உங்க குலதெய்வத்துக்கிட்ட, அப்படி இல்லைன்னா உங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நீங்க மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா 4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை உங்க வலது கையில வச்சுக்கிட்டு கொஞ்சம் இறுக்கமா மூடிக்கோங்க. மஞ்சள் தூள் கீழே விழாத மாதிரி பத்திரமா பாத்துக்கோங்க. இப்போ பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் ஏதாவது நீங்க சொல்லுங்க. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஐ ஆம் எ பவர்ஃபுல் மணி மேக்னெட்டுங்கிற அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி அஃபர்மேஷனை 5ல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நிறுத்தி நிதானமா நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க கையில இருக்கக்கூடிய இந்த மஞ்சள் தூள் பல மடங்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கற மாதிரி உங்க மனசுக்குள்ள கற்பனை பண்ணிக்கிட்டே இந்த மஞ்சள் தூளை உங்க வீட்டுல ஹால்ல 4 கார்னர்லயும், அதாவது நம்ம வீட்டுல ஹால்ல 4 மூலை இருக்கும், அந்த 4 மூலையிலையும் ஊதி விட்டுருங்க. ஒவ்வொரு மூலையிலையும் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஊதி விட்டாலே போதுமானது. சப்போஸ் ஏதாவது ஒரு கார்னர்ல டிவியோ சோஃபாவோ சேரோ ஏதோ ஒண்ணு இருக்குன்னா அதுக்கு முன்னாடி நீங்க ஊதி விட்டாலே போதும். டிவிக்கு பின்னாடி போய் ஊதி விடணுங்கிற அவசியம் கிடையாது. மொத்தமா 4 கார்னர்ஸ்ல நீங்க ஊதி விடணும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி ஊதி விட்டிருக்கக்கூடிய மஞ்சள் தூளை நாளைக்கு வீடை கிளீன் பண்ணும்போது சேர்த்து கிளீன் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.